வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். திருகோணமலை சம்பூர் கடற்கரையை அண்மித்த பகுதியில் நிலக்கீழ் கண்ணிவெடி அகற்றும் நடவடிக்கையின் போது சில மனித எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் நீதிவானுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் நீதிவான் குறித்த பகுதியை சென்று பார்வையிட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து குறித்த பகுதியில் நிலக்கீழ் கண்ணிவெடி அகற்றும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி குறித்த பகுதியில் முழுமையான விசாரணைகளை ஆரம்பிக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய மனித எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மூதூர் சம்பூர் கடற்கரை பகுதியிலேயே கடந்த வியாழக்கிழமை நிலக்கீழ் கண்ணிவெடி அகழும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போதே மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்கள் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் தற்போதைய மோசமான காலநிலையை கருத்தில் கொண்டு கடலுக்கு செல்வதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணியாளர் நாயகம் சுசந்த ககவத்த அனைத்து கடற்தொழில் சமூகத்தினரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் புத்தளத்திலிருந்து பொத்துவில் வரையான கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணிக்கு அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்பகுதிகளில் கடலலையானது இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரையில் மேலெழக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மணித்தியாலத்திற்கு ஐம்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பான சில விடயங்கள் விரைவில் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற விடயத்தை நான் அண்மையில் நாடாளுமன்ற உரையில் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு அமைய நீதிமன்றத்திற்கு கண்டறியப்பட்ட விடயங்களை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் அவற்றை முன்வைத்ததன் பின்னர் நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். பிள்ளையானிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் அதே நேரம் ஏற்கனவே விசாரணைகளில் வெளிவந்த அல்லது கண்டறியப்பட்ட விடயங்கள் நீதிமன்றத்திற்கு முன்வைக்கப்பட வேண்டியுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறும் நிலையில் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட சில விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் சேவையிலுள்ள காவல்துறை அதிகாரிகளில் சுமார் நாற்பது சதவீதமானோர் தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை அதிபர் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காவல்துறை அதிகாரிகளில் இருபதிலிருந்து நாற்பது வீதம் வரை தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பது வீதம் பேர் இன்னமும் சோதனை செய்யவில்லை. மீதமுள்ள முப்பது வீதம் பேர் சில உடல்நல பிரச்சினைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர். சில அதிகாரிகளுக்கு வீட்டு பிரச்சினைகள், வேலையின் அழுத்தம் போன்றவை காரணமாகவும் தொற்றா நோய்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் காவல்துறை சேவையை இன்னமும் ஒழுங்குபடுத்தி காவல்துறையினரின் செயல்திறனை மேம்படுத்தி அவர்கள் செய்யும் சேவையை ஒரு உயர்தரமான பணியென காட்டி அதற்கு ஏற்ப பல நற்பலன்களை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. காவல்துறை அதிகாரிகள் தற்போது மிகவும் குறைந்தளவான வேதனத்தையே பெறுகின்றன. இந்த விடயம் ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதற்கு அமைய அடுத்த வருடம் புதிய வேதன முறையொன்றினை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு தனது பரிந்துரைகளில் சுமார் முப்பது சதவீதம் மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தனது அறிவுறுத்தல்களை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது என்றும் இதன் காரணமாக குறித்த பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் செயல்படுத்த கடமைப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலமர்வுகள், மாகாண அமைச்சின் செயலமர்வுகள், திணைக்கள தலைவர்கள், நிறுவனம் மற்றும் சட்டபூர்வ சபைகளுக்கு அனுப்பப்பட்ட சுற்று அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்முறையீட்டு நடைமுறை என்ற போர்வையில் தமது பரிந்துரைகளை செயல்படுத்தாமல் இருப்பது நாட்டின் சட்டத்திற்கு எதிரானது என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதனை மையப்படுத்தி தமது பரிந்துரைகளை செயல்படுத்தாத அரசு நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிளிநொச்சியில் உள்ள இரணைதீவை அணுகுவதற்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு குடிமகன் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் எட்டாம் திகதி அன்று குறித்த தீவுக்குள் பொதுமக்கள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளை தகர்த்துமாறு ஆணைக்குழு அறிவுறுத்தியது. இது தொடர்பில் அந்த பகுதியில் பணிகளில் ஈடுபட்டுள்ள கடற்படையினருக்கு எழுத்துப்பூர்வ அறிவித்தல்களை வழங்கவும் ஆணைக்குழு உத்தரவிட்டது.
இருப்பினும் தேசிய பாதுகாப்பு என்று கூறி கடற்படை அந்த பரிந்துரைகளை செயல்படுத்த தவறிவிட்டது. இந்நிலையில் குறித்த செயல்பாடு திருப்திகரமாக இல்லை என்று உணர்ந்த பின்னர் ஆணைக்குழு புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஹெகான் குணத்திலக தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. முன்னதாக விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் இன்று முதல் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் முதலாவது அமர்வு அகழ்வு பணிகளின் போது அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் சிறார்கள் மற்றும் பெண்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டன. அத்துடன் பொம்மை, புத்தக பை உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த அகழ்வு பணி தொடர்பில் இறுதியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது செம்மணியில் குற்ற செயல் இடம்பெற்றுள்ளதாக தொல்லியல் துறை பேராசிரியர் ராய சோமதேவ நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். இந்த பின்புலத்தில் அனைவரின் கவனத்தை ஈர்ந்துள்ள செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது அமர்விற்கான நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது கோழி இறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்திருக்கின்றன. இதன்படி ஒரு கிலோ கோழி இறைச்சி ஆயிரத்தி முன்னூறு ரூபாவை விடவும் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படும் வர்த்தக நிலையங்களில் ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட விலையில் தற்பொழுது கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படுவதில்லை. எனவே கோழி இறைச்சிக்கு உரிய விலையை நிர்ணயித்து விற்பனை செய்வதுடன் விலையையும் குறைக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளன. அத்துடன் இந்த விலை உயர்வு குறித்து இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகரிடம் விசாரித்த போது வார இறுதியில் கோழி இறைச்சியின் விலை ஓரளவு அதிகரித்துள்ளதனை உறுதி செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்கொரியாவில் பல நாட்களாக பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டதில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடனும் பன்னிரண்டு பேர் காணாமல் போயுள்ளன. அத்துடன் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டதுடனும் நாற்பத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தற்காலிகமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அந்த நாட்டின் ஜனாதிபதி மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விசேட அனர்த்த வலயங்களாக அறிவித்துள்ளார். அதே நேரம் அவசரகால மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் பயணிகள் கப்பல் ஒன்று தீப்பிடித்ததில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் நூற்றி ஐம்பது பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் ஒரு மணியளவில் குறித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதேவேளை தீப்பரவல் ஏற்பட்ட வேளையில் சுமார் இருநூற்றி எண்பது பேர் கப்பலில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் மற்றும் ஹவாய் தீவுகளுக்கு அருகே உள்ள பசிபிக் கடற்பகுதியில் மூன்று சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஒன்று ஏழு தசம் நான்கு ரிக்டர் அளவுகோலாக பதிவாகியுள்ளதாகவும் அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் பசிபிக் ஆழிப்பேரலை எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.